மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இவர் வந்து அதிமுகவோட முக்கிய பிரமுகர். இப்போ வந்து ஓபிஎஸ் அணியில் வந்து பயணிக்கிறாரு. ஆலங்குளம் எம்எல்ஏ இவர் வந்து திமுகவில் இணைஞ்சது இன்றைக்கி ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, பிஹெச் பாண்டியன் அப்படிங்கிறது இவங்க அப்பா. அவர் மிகப்பெரிய ஒரு சபாநாயகராக இருந்தவர். அதாவது மக்களால் மிகவும் அறியப்பட்டு நேசிக்கப்பட்ட ஒரு மனிதர் அவர். அவருடைய நம்ம இவர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து இன்றைக்கி திமுகவில் இணைஞ்சிருக்கிறது உண்மையிலேயே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதிமுகவில் அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. ஏன்னா அதிமுகவில் எப்படியாவது இவங்கெல்லாம் இணைக்கணும்னு ஓபிஎஸ் அணி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது மனோஜ் பாண்டியன் அவர்களும் வந்து ரொம்ப வெயிட் பண்ணாங்க. ஆனால் அதற்கான எந்த செவியும் மடுக்காமல் அவங்கள கண்டுக்காமல் அவங்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எதேச்சமான ஒரு முடிவில் எடப்பாடி இருந்ததுனால இன்றைக்கி வந்து திமுக வந்து இன்றைக்கி பலம் பெற்றுக்கிட்டு இருக்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். ஏற்கனவே பாருங்கள், செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ் செல்வம்லாம் போய், அதாவது ஏற்கனவே நிறையா போயிருக்கிறாங்க, அவங்கள விடுங்க. இப்போ நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சு பாருங்கள், இந்த எடப்பாடியால் வெளியேறினவங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், தங்கத்தமிழ் செல்வனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அங்கே இணைஞ்சதில் மிகப்பெரிய பலம் வந்து திமுக ஆகிருக்கு. கொங்கு மாவட்டத்திலேயே கொங்கு எங்கள் கோட்டை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செந்தில் பாலாஜி பேசுகிறாருன்னா அந்த அளவு வந்து திமுக வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதிமுகவோட மிகப்பெரிய பலமே வந்து தென் மாவட்டமும் கொங்கு மாவட்டமும் தான். அது ரெண்டையுமே அவங்க இழக்கிறாங்க. அப்படிங்கிற போது மிகப்பெரிய ஒரு தோல்வி நிலைக்கு வந்து அதிமுக பயணிக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. செங்கோட்டையன் பிரிஞ்சிருக்கிறாரு, எல்லாரும் தெரிஞ்சது. இதெல்லாம் வந்து வேதனை உச்சம். பல பேர் அங்கேருந்து வெளியேறி வெளியேறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல பேர் திமுகவில் சேர்றாங்க. அதாவது என்றைக்குமே அதிமுக திமுகங்கிற ஒரு பலப்பட்சம் நடந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். இப்போது இந்த டேர்ம் வந்து அதிமுக ஜெயிக்கணுங்கிறது எல்லாரும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனாலும் அதிமுக அதை கையகப்படுத்துமாங்கிற கேள்வி நிறையா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக தன்னை பலப்படுத்தாமல் பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்படுது. அதிமுக தொண்டர்களும் சரி, அங்கே உள்ள வந்து பொதுமக்களும் சரி, முழுக்க முழுக்க எடப்பாடியை தான் வந்து குறை சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கட்சி பலப்படாமல் நம்ம விஜய்க்காகவோ இல்லை மற்ற கட்சிக்காக அழைப்பு விடுறது எந்த விதத்தில் நியாயம்? முதல்ல ஏன் நம்ம கட்சியை பலப்படுத்த மாட்டேங்கிறீங்க? ஓபிஎஸ் ஒரு விதத்தை சொல்லிட்டாரு, எந்த வித நிபந்தனையும் இல்லாமல் நான் வந்து கட்சியில் சேரேன்னு சொல்கிறாரு. இதை விட என்னங்க பண்ண முடியும்? 3 தடவை முதல்வராக இருந்த ஒருத்தர் வந்து இவ்வளவு தூரம் இறங்கி வர முடியுமா? இன்னும் சில கடலூர்லாம் வந்து சில தொண்டர்கள் வந்து காலில் கூட விழுறாங்க, எங்களை சேர்த்துங்கன்னு சொல்லி கதறாங்க. அதெல்லாம் ஏன் கொஞ்சம் கூட எடப்பாடி மனசில் வைக்க மாட்டேங்கிறாரு? என்ன இவருக்கு பயம்? இங்கே இவங்கெல்லாம் வந்துட்டாங்கனாக்க நம்மளை இறக்கி கீழே போட்டுருவாங்களோ? அப்படிலாம் இனிமேல் செய்ய முடியாதுங்க. எடப்பாடி வந்து அதிமுகவில் ஒரு ஆளுமையாக மாறிட்டாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு அதாவது எடப்பாடிக்கு அந்த பயம் வேணா இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு ஓரளவு தெரியுது எடப்பாடி ஒரு ஆளுமையோட செயல்படுறாருங்கிற வந்துட்டாருங்கிறத எல்லாருக்கும் ஏற்றுக்கிறாங்க. அவர் இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டா அதிமுக பலப்படும். எடப்பாடிக்கும் கட்சி திமுகவுக்கும் போட்டி இல்லை, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அப்படின்னா அதிமுக பலப்படணும். அப்போ இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும். இதை ஒன்றிணைக்காம இவங்க வந்து ஈகோ பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக இவர் கழட்டி விட்டுக்கிட்டே நம்ம எடப்பாடி இருந்தார்னா கண்டிப்பாக எடப்பாடி மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்து கட்சியிலிருந்து அகற்றப்படுவார் அப்படிங்கிறது உண்மையிலே இது வந்து நடக்க போகிற உண்மைங்க. அது இந்த எலெக்ஷனில் எடப்பாடி சரியாக கூட்டணியை வந்து கட்டமைக்காமல் பிரிந்து போனவர்களை ஒருங்கிணைக்காமல் இருந்தார்னா அவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுலாம் எந்த வித வாய்ப்பும் இல்லை. அதாவது எதிர்கட்சி தலைவராக கூட அவரால் ஆக முடியாமல் கட்சியிலேருந்து நீக்கப்படுவாருங்கிற இடத்துக்கு எடப்பாடி தள்ளப்படுவாருங்கிறதான் நிதர்சன உண்மையாக இருக்குது. இதை வந்து எடப்பாடி புரிந்து கொள்வாரா மாட்டாரா அப்படிங்கிறது எடப்பாடிக்கே வெளிச்சம். போங்க.